வணக்கம் நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான பல அப்டேட்ஸை பார்த்துக்கிருக்கோம். நேற்று திமுக, காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பெரிய டிபேட்டு. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இரண்டு சிங்க பெண்கள் எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே. ஒருத்தங்க சோஃபியா குரேசி அவர்கள், இவங்க கர்னலா இருக்காங்க. இன்னொருத்தங்க விங் கமாண்டர் வியோமிகா அவர்கள். ஸோ இந்த ரெண்டு பேர் வந்து ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நேற்று சோசியல் மீடியா முழுவதும் இவங்களுடைய புகைப்படங்களை தான் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் சோஃபியா குரேசி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தொடர்பாக தான் டிபேட்டு இந்தி கூட்டணிக்கும் பாஜகவுக்கும். இந்தி கூட்டணி என்ன சொல்றாங்க, சோஃபியா குரேசி அப்படிங்கிறவங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணு, பாஜகவுக்கு இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே பிடிக்காதுல்ல. ஆனால் பாருங்க, ஆபரேஷன் சிந்தூருடைய ஒரு அங்கமாக சோஃபியா குரேசி இருக்காங்க. இப்போ என்ன சொல்ல போறீங்க சங்கிகளே அப்படின்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இதுக்கு பாஜக ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. பாஜக கொடுக்கக்கூடிய பதிலடியை பார்க்கறதுக்கு முன்பாக கர்னல் சோஃபியா குரேசி அவர்கள் பற்றிய ஒரு சின்ன ஒரு அப்டேட்டை நான் சொல்லிடுறேன். இவங்க வயசு 44. இவங்க குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ஃபேமிலியே இராணுவமா. இவங்களுடைய அப்பா இராணுவத்தில் வந்து பணிபுரிந்தவர், இவங்களுடைய தாத்தா இராணுவத்தில் பணிபுரிந்தவர், இவங்களுடைய கணவர் இராணுவ வீரர். இது மாதிரி இவங்களுடைய ஃபேமிலியே இராணுவ குடும்பத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் தெரியும். சில பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்களுடைய கிரேட் கிராண்ட் மதர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜான்சி ராணி லட்சுமி பாய் இருக்காங்களே, அவங்களோட இருந்தவங்களாம். ஜான்சி ராணி லட்சுமி பாய்க்கு ஃப்ரெண்டாக இருந்தவங்களாம் இவங்களுடைய சோஃபியா குரேசி அவர்களுடைய கிரேட் கிராண்ட் மதர் அப்படிங்கிற ஒரு இன்னொரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. ஸோ இதை சொல்லிட்டேன்னா இப்போ பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் மீதோ இஸ்லாம் மீதோ எங்களுக்கு எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. பாஜகவில் எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு தெரியுமா? பாஜகவில் சிறுபான்மையினர் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி இருக்கு. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்லையும் சிறுபான்மையினர்களுக்குன்னு தனியாக ஒரு பிரான்ச் இருக்கு. அதனால பிஜேபிக்கு எந்த மதத்தின் மீதோ வெறுப்பு கிடையாது, ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த மதத்தின் மீதோ வெறுப்பு கிடையாது. எங்களுடைய அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா, நாடு நல்லா இருக்கணும், எங்களுடைய கண்ட்ரி தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட். அப்போ நாட்டுக்கு எதிராக யார் பதிவு போட்டாலும், அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், நாட்டுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும், அவங்க எந்த ரிலீஜியனாக இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்காது. இதுதான் எங்களுடைய கொள்கை. First nation first, party second, self third அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை நாட்டுடைய குடியரசுத் தலைவர் ஆக்குனது நாங்கள் தான், பிஜேபி தான். அதே மாதிரி இப்போ சோஃபியா குரேஷி எடுத்துக்கோங்க, நாட்டுடைய மிக முக்கியமான ஆபரேஷன் சிந்தூருடைய முக்கியமாக அங்கமாக சோஃபியா குரேசியை வந்து நியமித்ததும் பிஜேபி கவர்மெண்ட் தான். அதனால எந்த மதமாக இருந்தாலும் நாட்டை நேசிக்கக்கூடிய அனைவரையுமே எங்களுக்கு பிடிக்கும். நாட்டை நேசிக்காத, நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் எந்த ரிலீஜனாக இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்காது. இதுதான் எங்களுடைய கான்செப்ட் அப்படின்னு பாஜக பதிலடி வந்து கொடுக்குறாங்க.
ஏன் இப்போ எல்ஓசியில் நம்ம ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எல்ஓசியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தாண்டி வயலேட் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மி சகட்டு மேனிக்கு துப்பாக்கி சூடு நடத்திக்கு இருக்கானுங்க. அதில் அப்பாவி பொதுமக்கள், இந்திய மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. ஓகேயா? அதில் மேக்சிமம் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான். ஸோ உடனடியாக இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டு குரல் எழுப்புனது பிஜேபி தான். பூஞ்சில் நடந்திருக்கு. சிவிலியன்ஸு பலர் வந்து பாகிஸ்தானுடைய தாக்குதலில் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு உடனடியாக தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு குரல் எழுப்பின கட்சியில் ஃபர்ஸ்ட் பிஜேபி தான். அப்போது எங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்களா ஹிந்துவா இதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. இந்தியர் பாகிஸ்தானுடைய அட்டாக்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு தக்க பதிலடி நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான், எங்களுக்கு நாடு தான் முக்கியம் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. பாஜகவுடைய இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டுட்டு இந்தி கூட்டணிக்கு ப்ராப்பரான பதிலே சொல்ல முடியலை. இது சமூக வலைதளத்தில் இந்த டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.